அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாபாவினுடைய சாய் சத்சரிதத்தில் பார்ப்போம். இந்த நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பிரித்து பிரித்து பார்த்தோம். இனிமேட்டு வர அத்தியாயத்தெலாம் எப்படின்னா, அவருடைய கருணை, அவர் வந்து சீடர்களுக்கு பண்ண அற்புதங்கள், இதெல்லாம் தான் கலந்து கலந்து வருது. அதனால் நம்ம இனிமேட்டு அத்தியாயம்னு பார்க்காம அவருடைய அற்புதங்கள், லீலைகள்னு சொல்லிட்டு ஹெட்டிங் போட்டு போட்டு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம இந்த இதில் என்ன, இந்த அத்தியாயத்தை என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த அத்தியாயன்றதோட இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அவர் வந்து அவருக்கு உணவளித்த அந்த தாய், அந்த உணவளித்த தாய்க்கு அவர் காட்டிய கருணை, அந்த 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 கருணை என்னன்னு நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம விநாயகரை கும்பிட்டுக்குவோம். மூலப்பொருளையும் மூச்சிக்கு வாக்கு சித்தனைன்னு கும்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மாதா பிதா குரு தேவி அவங்களையும் நம்ம வணங்கிக்குவோம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போவோம். இப்போ நம்ம பாபா அவருக்கு உணவளித்த அந்த தாயின் மேலிருந்த கருணையை இப்போ நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். மிக அருமையான பதிவுங்க. எப்படின்னா, இப்போது ரமணரும் அதே மாதிரி பட்டினத்தாரும் அதே மாதிரி ஆதிசங்கரும், இவங்க 3 பேருமே தாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தவங்க. எப்படின்னா, ஆதிசங்கரரும் தாம் இளமையிலே துறவு வந்து மேற்கொள்ளும்போது அவங்க அம்மாட்ட சொல்லுவார், நான் உன்னுடைய அந்திம காலத்தில் கண்டிப்பாக நான் வந்து உனக்கு எல்லாமே நான் பண்ணி என்னுடைய இதெல்லாம் பண்ணி கொடுப்பேன், எல்லா காரியத்தையும் முடிச்சு கொடுப்பேன்னு அவங்க அம்மாவுக்கு வாக்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி பட்டினத்தாரும் கடைசி வரல அம்மாவுக்காண்டி அதே ஊரில் இருந்து எல்லார் வீட்லேயும் யாசகம் கேட்டு அதே ஊரில் அம்மாவுடைய கடைசி காலம் வரல இருந்து அந்திம பணியை முடிக்கிறாரு. அதே மாதிரி ரமணரும் தன்னை தேடி வந்து ஆசிரமம் தேடி வந்து அம்மாவுக்கு அடைக்கலம் கொடுத்து தன் தாய்க்காண்டி அவருடைய ஆத்மாவுக்கு வந்து அந்த அவங்க அம்மாவுக்கு நிறைய பிறவிகள் இருக்கும். அவங்க வந்து அந்த பிறவியை தன் மடி மேலே அவங்க அம்மாவை படுக்க வச்சு அவங்க அம்மா அப்படியே அந்த நெஞ்சை தடவி தடவி கொடுப்பாரு. அவங்க வந்து எத்தனை பிறவிகளை கடந்து கடந்து போகிறாங்க அப்படின்னுட்டு அவர் சொல்லுவார். எங்கள் அம்மா இப்போ இந்த பிறவிக்கு அங்கே போயிருக்காங்க, அந்த பிறவி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்க சீடர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பிறவிகளை கடந்து அம்மாவுக்கு மோட்சம் கொடுத்தாரு. அது மாதிரி தாய்க்கு ஈடு எதுவுமே கிடையாது. அதனால் எல்லா வந்து ஞானிகளுமே தாய்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அந்த அவங்க வரிசையில் இப்போ பாபா எப்படி அவர் வந்து பெற்ற தாய் கிடையாது, இருந்தாலும் தனக்கு உணவளித்த அந்த தாய் சிறு வயதில் ஷீரடியில் வந்து இருக்கும்பொழுது அந்த வெயிலையும் மழையிலையும் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பார். யாருமே அதை எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க, யாரும் சின்ன பையன் தியானம் பண்ணுறான்னு என்னமோ தெரியலன்னுட்டு. ஆனால் அந்த தாய் மட்டும் அவங்கள ஐயோ பாவம் சின்ன பையனாச்சே தியானம் பண்ணுறானே, இவனுக்கு பசி எடுக்குமேன்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து நீ சாப்பிடுப்பான்னு கொண்டாந்து கொடுத்துட்டு சாப்பிட்றவரெல்லாம் இருந்துட்டு போவாங்க. அதே மாதிரி சில சமயம் அங்கே மரத்தடியில் இல்லைன்னா கூட அவர் காட்டுக்குள்ளே ஊருக்குள்ளே போய் எங்கெங்கேயோ போய் தியானம் பண்ணுவார். அப்படி கூட இந்த அம்மா விட மாட்டாங்க, தேடி கண்டுபிடிச்சி போய் அங்கே போய் சாப்பாடு கொடுத்துட்டு வருவாங்க. அதனால் அந்த அன்பு, தாய் அன்பு இருக்கு பாரு, அந்த தாய் அன்பை அவர் வந்து ஞானிகள் சும்மாவே சாதாரண மனுஷங்களும் மறக்க மாட்டாங்க. இப்போ ஞானிகள் எப்படி பாருங்க, சாதாரண மனுஷங்கள் வந்து சும்மா நம்ம உலகிற்கு ஏதாவது உதவலாம். இவர் பாருங்கள், ஞானிகள்லாம் வந்து அவங்களுடைய பிறவி கடனை போக்குவாங்க. அவங்களுடைய அடுத்தடுத்து அவங்களுக்கு வர அந்த அவங்களுடைய சந்ததிகளை அவங்க பாதுகாப்பாங்க, அவங்களுக்கு வேண்டியதை கொடுப்பாங்க, அவங்களுடைய மோட்சத்துக்கு அவங்க உறுதுணையாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஞானிகளால் மட்டுமே இருக்க முடியும். அப்படி ஒரு பக்தியை வந்து நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். இவர் சிறு வயசில் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பக்தி வந்து இவங்களுக்கு அந்த தாய் இவங்களுக்கு வந்து அவன் அண்ணன் கூட எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி பாபாவுக்கு சாப்பாடு கொடுக்குறது தான் அவங்களுக்கு வேலை. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அவங்க இதை வந்து கடமை தவறாமல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது பாபா வந்து வளர்ந்து ஒரு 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 லெவலுக்கு மேலே, ஒரு வயசுக்கு மேலே தான் அவர் திருப்பி shirdiக்கு வருவார். அப்போவும் அவங்களுக்கு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா அவங்களுக்கு அவங்க பணிவிடை பண்ணி அவங்களுக்கு உணவு கொடுக்குற, உணவுனாலே அவங்க தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க டெய்லி இங்கேருந்து உணவு வந்து பாபாவுக்கு போயிடும் அவருடைய மசூதிக்கு. அந்த மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ பாபா அடிக்கடி சொல்லுவாராம், உனக்கு பிறவியே கிடையாது, இதுவே தான் உனக்கு கடைசி பிறவி, நீ நேராக சிவனுடைய பாதத்தில் போய் தஞ்சம் அடைஞ்சிருவா அப்படின்னு சொல்லுவாராம். அப்போ அவங்க அவ்வளோ இதுவாக ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்கன்றதை விட அவ்வளோ இதுவாக அதை கருத்தில் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் பாபா சொன்னார்ல, பாபா சொன்னால் அதில் கண்டிப்பாக இருக்கும், அதனால் அது ஒரு சந்தோஷப்படுவாங்க, அப்பா நமக்கு அடுத்த பிறவியே இல்லைன்னுட்டு. அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு பாபா மேலே எல்லாருக்குமே பாபா வந்து ஒரு ஞானியாக தெரியும். அவங்க கடவுளாக வந்து அவங்க வந்து பார்க்கறதில்ல. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி பாபா சொல்ல நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கம்முன்னு சிரிச்சுட்டே இருந்துருவாங்க. அப்படியா பாபா நீங்கள் சொன்னால் சரி, எனக்கு பிறவியே வேணாம், நான் சிவனோட நேராக ஐக்கியமாக இருந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற காரணத்தில் அவங்க பிள்ளைகள் இருக்காங்களா, அவங்க பிள்ளைகளை பாபா தான் பார்த்துக்குவார். மசூதிக்கு வருவாங்க, பாபாவுக்கு சேவைகள்லாம் பண்ணுவாங்க, மசூதியிலே இருப்பாங்க, அவர் பாபா கூடயே படுப்பாங்க, பாபா கிட்ட கதையெல்லாம் கேட்பாங்க. அவருடைய கணவரும் இதில் கலந்துக்குவார், அவரும் சில சமயம் மசூதியிலே படுத்துக்குவார், பாபா கிட்ட அவருடைய சத்சங்கம் பண்ணுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகும்னா, இதே மாதிரி தான் அவருடைய பையன், அவர் பையன் எல்லாம் இன்னும் ஒரு 2 பேர் சேர்ந்து எல்லாம் பாபா பக்கத்தில் படுத்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படியே ரொம்ப நேரம் நைட் ரொம்ப நேரம் ஆயிரும். பாபா ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்து அப்படியே தூங்கிடுவார். அதே மாதிரி அவரும் தூங்கிடுவார், பசங்களும் தூங்கிடுவாங்க. காலைல பாபா சீக்கிரம் எழுந்திரிச்சுவார். எழுந்திரிச்சிட்டு கோவமாக எந்திரிப்பார். அவங்க பையன்கிட்ட கேட்பார், என்ன நீ இன்னும் வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயை தூக்கி அவன் மேலே அடிப்பார். போ சீக்கிரம் போ அப்படின்னு பக்கத்தில் இருக்க பொருளை தூக்கி தூக்கி அடிப்பார். இந்த அவனுக்கு வித்தியாசமாக இருக்கும், என்னடா இது நல்லா தான் நைட்டு பேசிக்கிட்டு இருந்தார், காலையிலேயே இப்படி விரட்டுறாரு, நம்ம போதானே போகிறோம் வீட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்குவான். ஆனால் அவர் போறியா இல்லையா போறியா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த பாயெல்லாம் தூக்கி குச்சியெல்லாம் தூக்கி தூக்கி அடிப்பார். அப்புறம் அவன் சரின்னு வந்துடுவான். சரி ஏன்னா அவங்களுக்கு தெரியும் திடீர்னு பாபா கோவம் வந்தால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், இது எங்கேயோ ஏதோ ஒன்று நடக்குது, அதனால பாபா கோவம் வருது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு இவர், வீட்டுக்கு வந்துடுறாரு சரி அப்படின்னுட்டு. அப்புறம் அன்னைக்கு வீட்டுக்கு வந்து அம்மாட்ட சொல்கிறார், அம்மா இன்னைக்கு பாபா ரொம்ப கோவமாக இருந்தார், என்னன்னு தெரியலம்மா, நல்லா தான் நைட்டு பேசிக்கிட்டு இருந்தாருமா, நைட்டு படுக்கவே லேட் ஆயிடுச்சு, அப்புறம் காலையில் நானும் எந்திரிச்சிட்டேன், ஆனால் எந்திரிச்ச உடனே என்னை விரட்டினாரு, வீட்டுக்கு போ, தூக்கி தூக்கி அடிக்கிறாருமாண்ணா. அப்படியா, என்னடா தப்பு பண்ண, நீ ஏதாவது தப்பாக பேசுனியே அப்படின்னு கேட்டால், இல்லைம்மா நான் ஒன்றுமே பேசலாமா அப்படின்னு சொல்லுவான் அந்த பையன். அவங்க பையன் சரி வேறு ஏதாவது காரணம் இருக்குண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் அம்மா அவங்க சொல்லலாம், டேய் நீங்கள் என்ன நம்ம எங்கள் வந்து எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இன்றைக்கி கல்யாண நாள்டா, 25வது வருஷம் கல்யாண நாள், இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணணும், சிறப்பாக கொண்டாடணும், நிறைய வேலை இருக்குது, அதனால தான் உன்னை சீக்கிரம் அமிச்சாலும் அமிச்சிருப்பாரு, அம்மா அங்கே கஷ்டப்படுறாங்க போன்னு சொல்லிட்டு, அதனால நான் வந்து எல்லா வேலையும் இப்போ எனக்கு கூட மாதிரி வந்து உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, சரிம்மா இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி சரி போயிட்டு வாடான்னு அமுச்சு விட்டுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, நல்ல சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறவங்க, அவங்கள மாதிரி யாரும் வேலை பார்க்க மாட்டாங்க. அதான் சொல்கிறேனே, எல்லாத்துக்கும் அன்னம் கொடுக்குறாங்கன்னா பாரு, அங்கே மசூதி வரவங்களாம் இங்கே அன்னம் சாப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி இவங்க யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. தானம் தர்மம் அந்த அன்னதானது பெருமை வந்து இந்த கதையில் அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருப்பார் பாபா. அப்புறம் என்ன பண்ணுவாங்க இவங்க, அன்றைக்கி எல்லாருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் அங்கே மசூதியில் வர்றவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாங்க, எல்லாம் வாங்க இன்றைக்கி எங்கள் கல்யாண நாள் வந்து சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு. அதனால் நிறைய காய்கறிகள்லாம் வச்சு, இப்போ மாதிரிலாம் நம்ம கேஸ் ஸ்டவ்லாம் டக்கு டக்குன்னு கிடையாது, எல்லாம் விறகடுப்பு தானே. எவ்வளோ வேலை பாருங்கள், காலையில் எழுந்திரிச்சு அவங்க எல்லா வேலை குளிச்சு கிளிச்சு முடிச்சு எல்லா வேலையும் பார்த்து புதுசாக உடை உடுத்தி அவங்க கல்யாண நாளுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து பாபா சாப்பிட வரணும்ல, அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி அனுப்பிவிடுவாங்க, போய் பாபாவை கூட்டிகிட்டு வாங்க, இன்றைக்கி கல்யாண நாள் நம்ம பாபாவுக்கு சாப்பாடு போடணுன்னுட்டு, இங்கேயே வந்து சாப்பிட்டோம், இல்லைன்னா அங்கே வந்து மசூதி கொண்டு வரணுமான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாரு. இவர் போகிறார் மசூதிக்கு, போனால் அங்கே பாபா காணும். எப்பவுமே பாபா மசூதியில் தான் இருப்பார், இன்றைக்கி வந்து பாபாவே காணவே காணும். சுற்றி எல்லாம் தேடி பார்த்து வர்றாரு, எங்கேயுமே பாபா இல்லை. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, என்னடா பாபாவை காணமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி பார்த்தே பாபா இல்லவே இல்லைன்ட்டு. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, எப்பவுமே மசூல் தானே இருப்பார், எங்கே போனார் அப்படின்னு சொல்ல பையனை பார்த்துட்டு நீ போய் தேடிட்டு வாடான்னும் போது அவனும் போய் தேடிட்டு வரான். அங்கேயும் அங்கே அவனுக்கும் எங்கேயுமே தேடி பார்த்து பாபா எங்கேயுமே பாபா வந்து புலப்படலை. யாரை கேட்டாலும் தெரியல தெரியலன்றாங்க, எங்கே போனார்னு யாருக்குமே தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னடான்ட்டு அவங்க ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நல்ல நாள் அதுவுமா நான் பாபாவுக்கு சாப்பாடு போட முடியலையே, பாபா சாப்பாட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வருந்திக்கிட்டே அதை நினச்சிக்கிட்டே எல்லாருக்கும் பரிமாறுற, வந்தவங்களுக்கெல்லாம் பரிமாறுறாங்க. பரிமாறிட்டு அவங்க இன்னும் உணவு அருந்தாமல் இருக்காங்க. பாபா வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணும், பாபா சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திடீர்னு எல்லாம் மதியானம் சாப்பிட்டு போயிடுறாங்க. இன்னும் அம்மா அவங்க சாப்பிட முடியல. அவங்களுக்கு ரொம்ப வேற வேலை செஞ்ச டயர்டு வேறு ரொம்ப இருந்துச்சு, கிறக்கம் வேறு இருந்துச்சு. இப்போ அப்போது திடீர்னு பாபா வந்து உள்ளே வேக வேகமாக உள்ளே வராரு வீட்டுக்குள்ளே. ரொம்ப சந்தோஷமாயிடுது அந்த அம்மாவுக்கு. ஆஹா, நான் பாபாவை நினச்சி வேண்டிக்கிட்டே இருந்தோம், பாபா நம்ம வீட்டுக்கே தேடி வந்துட்டார் பார் அப்படின்ட்டு அவங்கள பார்த்தோன்னே வாங்கப்பா வாங்க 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 அப்படின்ட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு கை காலெல்லாம் கழுவி அவருக்கு என்ன பண்ண இலையை போட்டு சாதம் வைக்கிறாங்க. இன்றைக்கி எங்கள் கல்யாண நாள் வாங்க, நீங்கள் வந்து சாப்பிடணும், உங்களுக்கான தான் நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது அவரும் சந்தோஷமாக அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படையல் எல்லா சாப்பாடெல்லாம் போடுறாங்க. நல்லா விருந்து நல்லா சாப்பிட்றாரு. அறுசுவை விருந்து சாப்பிட்டுட்டு நீயும் சாப்பிடுன்னு சொல்கிறாரு, அவங்களும் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிட்றாங்க. பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்படியே அவ்வளோ சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு. நம்ம நினச்சோம், நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம், பாபா நம்ம வீடு தேடி வந்துட்டாரு, நம்ம கொஞ்சம் கூட கஷ்டம் கொடுக்கலையே, வீடு தேடி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு அந்த சந்தோஷம் சொல்லவே முடியலை. அப்படி இருக்கும்பொழுது பாபா என்ன பண்ணார், சரி எல்லாம் விடை பெற்று போகும்போது சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. சரி பாபா வந்து அனுப்பத்துக்கு மனசே வரல, இருந்தாலும் சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசல் வரலாம் வர்றாங்க. திருப்பியும் வந்துட்டு பாபா வாசல் விட்டு வெளியே போகிறாரு. வெளியே போயிட்டு அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாபாவை, ரெண்டு பேரும் கணவன் மனைவியும். போயிட்டு திருப்பி திருப்பி வராரு. வெளியில் போனவர் திருப்பி வீட்டுக்கு வராரு. என்னடா போனார் திருப்பி வீட்டுக்கு வராரு, ஏதாவது மறந்துட்டாரான்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கும்போது நேராக வந்து அந்த உதி கையில் வச்சிருப்பார்ல, அது விபூதி மாதிரி இருக்கும். அந்த உதியை என்ன பண்ணுவார், அந்த அம்மா நெத்தியில் அப்படியே அழுத்தி வைப்பார். அழுத்தி வச்ச உடனே அந்த அம்மாவுக்கு அப்படியே மயக்கம், அப்படியே கிறக்கமாக வந்து அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. மயங்கி விழுந்த உடனே எல்லாரும் என்ன என்னன்னு பதறாங்க. பாபா மட்டும் அமைதியாக இருக்கார். என்ன என்ன என்னன்ட்டு அந்த அம்மா ஒரு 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 நிமிஷத்துக்கு வந்து அந்த அம்மா பேச்சு மூச்சே இல்லை. அதுக்கப்புறம் தான் அவங்க மெதுவாக அப்படியே எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஐயோ நான் பேரானந்த நிலைக்கு போயிட்டேன். நான் வந்து எத்தனை 7 கடல் தாண்டி மலை தாண்டி என்ன சொல்கிறது, நான் வந்து ஒரு பெரிய கடவுளுடைய அவதாரத்தை பார்த்தேன். பாபாவை வந்து சிவனா பார்த்தேன், பெருமாளை பார்த்தேன், காளியா பார்த்தேன், எல்லா உருவத்திலையும் நான் பாபாவை பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாபா தான் கடவுள், அவர் தான் கடவுள், அவர் வந்து மிகப்பெரிய கடவுள், அவர் தான். நான் அதை பார்த்தேன், நான் பேரானந்தத்தில் இருந்தேன். இந்த ஒரு நிமிஷம் நான் அதை தான் பார்த்தேன். அவருடைய சுயரூபத்தை நான் பார்த்தேன், அவருடைய பெரிய அந்த அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தேன் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அப்போ பொழுது அவங்க அப்படியே ஆச்சரியமாக எல்லாம் பார்க்குறாங்க. அப்படியே அவர் பாபா சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறாரு, அப்படியே கிளம்பி போயிடுறாரு. அந்த ஒரு செகண்ட் அந்த வார்த்தை சொல்லி முடிச்சு அப்படியே அவங்க மயங்கி அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அப்படியே அவங்க ஆன்மா வந்து மேலே வந்து பாபாவோட ஐக்கியமாயிடுது. அதாவது அவர் சொல்லுவார்ல, உனக்கு பிறவியே கிடையாது, இதுதான் உனக்கு வந்து நீ சிவனோட ஐக்கியமாயிரும், உனக்கு இதுதான் கடைசி பிறவி சொல்லுவார் பாருங்க. அதே மாதிரி தான் அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்களுக்கு வந்து காப்பாற்றின அந்த அம்மாவை கடைசியில் பாருங்கள், அவர் உயிர் பிரிகின்ற நேரத்துலையும் காலையில் அவங்க பையன் படுத்திருக்கும் போது கூட எந்திரி எந்திரி கீழே சீக்கிரம் போ, உங்கள் அம்மாவுக்கு உதவி பண்ணின்னு அமுச்சு விட்டுட்டு அவர் அங்கே இருக்க மனம் இல்லாமல் அந்த டைம் பிரியிற டைம் வரும்போது தான் வராரு. ஏன்னா முதலே இருந்தால் கூட மசூதிக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் காலம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது வரல யார் கண்ணுக்கும் இல்லாமல் அது புலப்படாமல் கரெக்டாக அந்த டைம் வரும்பொழுது வந்து சாப்பிட்டுட்டு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு அந்த அம்மாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அந்த துதியை வச்சு அந்த ஆன்மாவை பிரிக்கிறார் பாருங்கள். எவ்வளோ அருமையான நிகழ்ச்சி பாருங்கள். எல்லா அதே பட்டினத்தாரும் அப்படித்தான் அங்கேயே இருந்து அதே ஊரில் இருந்து அம்மாவுக்கு எல்லாமே காய்ஞ்ச கட்டையெல்லாம் போட்டால் அம்மாவுக்கு உடம்பு வலிக்குமேனு பச்சை மட்டையில் எரிச்சார் அவர் பாட்டு பாடி. அவர் அதே மாதிரி ஆதிசங்கரரும் அப்படித்தான் கடைசி காலத்தில் வந்துட்டார். ரமணரும் அப்படித்தான். தாய் வந்து தாய் அன்பு வந்து உயர்வானதுங்க, ரொம்ப மேலானதுங்க சொல்லுவாங்க. தாய் பைத்தியமாக இருந்தால் கூட தாயை வந்து விடக்கூடாது. தாய் நமக்கு தாய் தான். ஏன்னா இப்போ நம்மளுடைய 10 மாதம் நம்ம கருவில் சுமந்து கொண்டு வரால, அதுக்கு ஈடு எதுவுமே ஆகாதுன்னுவாங்க. அதனால் அன்னதானம் எவ்வளோ முக்கியம் பாருங்கள். அந்த அம்மா எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி பாபாவுக்கு சாப்பாடு போட்டுருவாங்க. அதனுடைய பலன் தான் அவங்களுக்கு பாருங்கள் எப்படி இன்னும் அவங்க பிள்ளைகளும் அவங்களுடைய தலைமுறைகளும் இன்னும் நல்லா இருக்கிறாங்க. வழி வழியாக பாதுகாத்துக்கிட்டே வராரு. ஸோ தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதனால் நல்லா அன்னதானம் பண்ணுங்க, நல்லதையே கேளுங்க, நல்லதையே பாருங்கள், நல்லதையே பேசுவோம். நல்லா இந்த பதிவை பாருங்கள். இனிமேட்டு நம்ம இவருடைய லீலைகள் அற்புதங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டே போவோங்க. நன்றி.